இன்று ஓதப்பட்ட அல்-கஹ்ஃப், மரியம், தாஹா, அன்பியா போன்ற அத்தியாயங்கள் இன்றைக்கு ஓதப்பட்டிருக்கின்றன. இதில் அல்லாஹு தஆலா இரண்டு விதமான செய்தியை அல்லாஹ் சொல்கிறான். மனிதனால் சிந்திக்க முடியாத, அதே சமயத்தில் மனிதன் வியக்கக்கூடிய அளவிற்கு தான் எப்படிப்பட்ட வித்தகன் என்பதை அல்லாஹு தஆலா இன்றைக்கு ஓதிய அந்த வசனங்களில் இருவேறு நிகழ்ச்சிகளை சுட்டிக்காட்டி அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதுல ஒன்று, மனிதர்களுடைய இயல்பு நிலை என்ன, மனிதர்களுடைய பழக்கம், மனிதர்களிடத்திலே பழக்கம் இருப்பது என்ன என்று சொன்னால், திருமணம் ஆகிவிட்டால் குறித்த நேரத்தில் திருமணத்தை முடித்து குறித்த நேரத்திற்குள் அவுலாதுகளை, குழந்தைகளை பெற்றெடுத்து விட வேண்டும். அந்த பெற்றெடுக்கக்கூடிய தன்மையை தாண்டிவிட்டால், அந்த குழந்தையை பெற்றெடுக்கக்கூடிய நிலை மாறி வெகு தூரத்தில் அவர்கள் சென்று விட்டால், இனி அவர்களிடத்திலிருந்து குழந்தை என்பது உருவாக முடியாது என்ற சூழ்நிலை வரும். இது மனிதனுடைய பழக்கத்தில் உள்ள ஒன்று. அதுபோல இன்னொரு நிகழ்ச்சியை அல்லாஹ் சொல்லி காட்டுகின்ற போது, மனிதர்களுக்கு அல்லாஹு தஆலா ஆண் பெண்ணின் இணைப்பதன் மூலமாக குழந்தைகளை அல்லாஹு தஆலா உருவாக்கி காட்டுகிறான். ஆனால் இந்த ஆண் துணை இல்லாமலேயே தன்னால் குழந்தையை உருவாக்க முடியும் என்பது எந்த விஷயத்தையும், இரண்டு விஷயத்தை அல்லாஹு தஆலா தான் செய்து காட்டியதை இன்றைக்கு ஓதிய அந்த அத்தியாயங்களில் அல்லாஹ் சொல்கிறான். மனிதன் அது எப்படி முடியும் என்று அவன் வியக்கக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் சொல்வான், உன்னால் முடியாது, ஆனால் நான் என்னால் எந்த காரியத்தையும் முடிக்க முடியும் என்று அல்லாஹ் சொல்கிறான். முடியாதவைகள் என்பது பலகீனமாக படைக்கப்பட்டிருக்கக்கூடிய உனக்குத்தானே தவிர பலமும் சக்தியும் வாய்ந்த எனக்கு கிடையாது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். சொல்லிவிட்டு இரண்டு நிகழ்ச்சியை சொல்றான். அந்த நிகழ்ச்சியில நபிகளார் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை அல்லாஹ் சொல்றான். அதுபோல உலகத்து பெண்மணியிலேயே மிக சிறந்த பெண்மணி என்று அல்லாஹ் இன்னைக்கு சொல்லிவிட்ட மரியம் அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறார். இந்த ரெண்டு பேர்களுக்குமே அல்லாஹ் சொல்லி காட்டுகின்ற போது, உங்களை கொண்டு இந்த மனிதர்கள் வியக்கக்கூடிய இரண்டு தன்மைகளை நான் உருவாக்குவேன். ஆனால் நீங்க ரொம்ப பொறுமையாக இருக்கணும், பொறுமையை கையாளணும். இந்த சமுதாயம் அந்த மாதிரி சந்தர்ப்பத்துல உங்களை எப்படி எப்படியெல்லாம் விமர்சனம் செய்யும் என்பதை தாங்கிக் கொள்ளக்கூடிய பக்குவத்திற்கு பொறுமையாக இருக்கணும் அப்படிங்கிறது அல்லாஹு தஆலா அதன் வாயிலா சொல்றான். முதல்ல ஹஜரத்னா நம்ம மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள். அப்ப அல்லாஹு தஆலா மலக்குமார்களை அனுப்பி சொல்கிறான், மரியமே, அகிலத்தார்களிலேயே, அகிலத்தார்களின் பெண்களிலேயே உங்களை அல்லாஹ் சுப செய்தி சொல்லி சிறந்தவராக தேர்ந்தெடுத்து விட்டான். இப்படி முதல்ல சுப செய்தியை சொல்லிட்டு அப்புறம் அந்த மலக்கு சொல்வாங்க, எந்த சுப செய்தி என்று சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்கும் அப்படின்னு. அவங்க மரியம் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவாங்க, காலத்து ரப்பி அன்னா யகூனுலி குலாமுன் வலம் யம்சஸ்னி பஷரும். நான் எந்த ஒரு ஆணையும் தீண்டாத நிலையில எனக்கு எப்படி இறைவா குழந்தை பிறக்கும் என்று இந்த மலக்கிட்ட கேட்பான். அப்ப அந்த மலக்கு சொல்லுவாங்க, அல்லாஹு தாலா ஒன்னன் மூலியமாக இந்த செய்தியை, இந்த செயலை செயல்படுத்தி காட்ட நாடிவிட்டார், ஆகையினால இது நடக்கும் என்று அல்லாஹு தாலா சொல்லிவிடுகிறார். கடைசியா அதே மாதிரி அல்லாஹு தாலா மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய கர்ப்பப்பையிலே தன்னுடைய ரூஹை ஊதி அப்போ ஈசா அலைஹிஸ்ஸலாம் என்று சொல்லக்கூடிய அந்த குழந்தையை அல்லாஹு தாலா உருவாக்குகிறான். உருவாக்கி கொண்டு வரக்கூடிய நேரத்தில் தான் அவர்கள் ஹமலத் பிஹி, அவர்கள் ஹமலாகி வந்து நிற்கக்கூடிய நேரத்தில், குழந்தையை சுமந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அந்த சமூகத்து மக்கள் எல்லாம் கேட்டார்கள், யா உஹ்த ஹாரூன மா கான அபூகி இம்ரா சூஇன் வ உம்முகு பகியா. மரியமே, உன்னுடைய தாயார் ரொம்ப பரிசுத்தமானவர், ஆனா நீ இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை வந்து செய்துகிட்டு இருக்கிறிய அப்படின்னு சொல்லி அந்த சமூகம் பூரா அவங்கள தூற்றுற மாதிரி பேசினாங்க. நம்ம அன்னை மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அது வரைக்கும் ஒரு பதில் சொல்லல. இந்த பதில் யாரு சொல்லணும்? என்னுடைய ரஹீம்ல, என்னுடைய கருவறையில் எந்த இறைவன் ரூஹை ஊதி இதை உருவாக்கினானோ அவன் தான் இதற்கு சரியான பதிலை சொல்ல முடியும். அது வரைக்கும் பொறுமைகிட்டே இருந்தாங்க. அல்லாஹ்வும் பொறுமையாக இருக்க சொன்னான். அந்த குழந்தையை பெற்றெடுக்கின்ற வரைக்கும் அவர்களை சுற்றி இருக்கக்கூடியவர்கள் எவ்வளவு கேவலமாக அசிங்கமாக பேச வேண்டுமோ அத்தனையும் பேசி முடித்தார்கள். இறுதியில குழந்தையை பெற்றெடுத்தார்கள். இப்போ அல்லாஹு தாலா மரியம் அலைஹிஸ்ஸலாமுக்கு சுலபமான வேலையை கொடுத்தார். நீங்க ஒண்ணும் வாய் பேச வேண்டாம், ஒண்ணும் திறக்க வேண்டாம், இதற்குண்டான பதிலை நீ தொட்டில கையை காட்டிட்டு பேசாம இருந்தா போதும் அப்படின்னு மரியம் அலைஹிஸ்ஸலாமுக்கு எல்லாம் சொல்லிட்டாங்க. அப்ப அந்த குழந்தையே தன் சமூக மக்களுக்கு மத்தியிலே கொண்டு வருகின்ற போது எல்லாரும் மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள வாயில வந்ததெல்லாம் புடிஞ்சு பேசிட்டு இருக்கின்ற போதுதான் இதற்கெல்லாம் பதில் தொட்டில இருக்கக்கூடிய இந்த குழந்தை பேசும். அல்லாஹ் சொல்ல சொன்னா அந்த மாதிரி அன்னைக்கு நீங்க நோன்பு வச்சுக்கிடுங்க அப்படின்னு மரியம் அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் சொன்னான். இன்னி அன உகல்லிமு சௌமன் யௌமன், இன்றைய தினத்தில் நான் நோன்பு வைத்திருக்கிறேன், நான் யார்கிட்டையும் பேச மாட்டேன். இதற்கு பதில என் குழந்தை தொட்டில் இருக்கக்கூடிய இந்த குழந்தை சொல்லும் பேசும்.
அப்போ சொன்ன உடனே அடுத்த பதில் என்ன கேட்கிறாங்க, குழந்தை பேசுமா, தொட்டில உள்ள குழந்தை பேசுமா அப்படின்னு அவங்களுக்கு அதிர்ச்சியாக இருந்தது. எப்படி இந்த பச்சிளம் குழந்தை பேசும்? அப்ப அவங்க சொன்னாங்க, வேற ஒண்ணுமே சொல்லல, கையை இப்படி காட்டிட்டே இந்த அஷாரத்து இலை காலு கைபனு கல்லிமு மன்கான ஃபில் மஹதி சபியா. இந்த தொட்டில் இருக்கக்கூடிய இந்த குழந்தை தான் எல்லாவற்றிற்கும் பதில் சொல்லும் அப்படின்னா. தொட்டில் இருக்கக்கூடிய குழந்தை பதில் சொல்லுமா? எங்க உன் பேர் என்ன, நீ எப்படி வந்த அப்படின்னு சொல்லி தமாசா விளையாடிட்டு சிரிச்சாப்புல கேட்டாங்க. குழந்தை பேசியது, கால இன்னி அப்துல்லா, நான் அல்லாஹ்வுடைய அடிமை, ஆத்தானியல் கிதாப வஜஅலனி நபியா, எனக்கு அல்லாஹ் வேதத்தை கொடுத்தே அனுப்பியிருக்கிறார். இம்ம வேதங்களை ஏற்கனவே பிறக்கின்ற போதே எனக்கு வேதத்தை, இஞ்சில்ங்கிற வேதத்தை அல்லாஹ் எனக்கு தந்து விட்டான். ஆத்தானியல் கிதாப வஜஅலனி நபியா, பூமிக்கு வந்த பிறகுதான் எல்லாரும் நபியாக தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. ஆனால் என் தாயின் கருவறையிலேயே இதையெல்லாம் அல்லாஹ் செய்து முடித்து விட்டான். என்னது, நான் நபி, எனக்கு இன்ஜீல் வேதம், நான் எங்கிருந்தாலும் அந்த இடம் பரக்கத்து பொருந்தியதாக ஆகும் அப்படிங்கிறத தொட்டில் இருக்கக்கூடிய அந்த சின்ன குழந்தை பேசினவங்க தான் அவ்வளவு ஒரு வாயடைத்து போனார்கள். வாயடைச்சு போய் அதுக்கப்புறம் அந்த குழந்தையின் மூலியமாக பல விஷயங்களை அல்லாஹ் தஆலா வெளிப்படுத்தி காட்டினான். ஹஜ்ரத் நபி ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை, அவருடைய தாயாரையும் இந்த மண்ணுல அப்ப அவங்க என்ன செஞ்ச புனிதனமாக ஆக்கணும். சிக்கலான கட்டம் வருகின்ற போது நபிமார்களுக்கு அல்லாஹ் சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, நோன்பு வச்சுட்டு பேசாம வாயை மூடிட்டு இருந்துட்டீங்கன்னா உங்களுக்கு நான் பதில் அதில் கிடைச்சிரும் அப்படின்னு. இதே மாதிரிதான் நம்ம கா ஹா யா ஐன் சாத் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சோம். அதுல எடுத்த உடனேயே யா ஜக்கரியா இன்னா நுபஷ்ஷிருக பி குலாமி இஸ்முஹு யஹ்யா. ஜக்கரியா நபிக்கு அல்லாஹ் சொல்லுவான், நற்செய்தி, உமக்கு குழந்தை பிறக்க போகிறது. இவ்வளவு நாளா குழந்தையை கேட்டுட்டே இருந்தீங்களா? குழந்தை வேணும், ஒரு குழந்தை வாரிசு வேணும், வாரிசு வேணும்னு கேட்டுட்டே இருந்தீங்க. அப்ப இப்போ உங்களுக்கு வாரிசு கிடைக்க போகுது அப்படின்னு. மனிதனுடைய தன்மை நிலைமை என்ன அப்படின்னா, அது நமக்கு மாத்திரம் இல்லை, நபிமார்களுக்குமே அவ்வளவு காலம் பொறுமையா இருந்து குழந்தை வேணும் குழந்தை வேணும் குழந்தை வேணும்னு கேட்டுட்டு அந்த முதுமை நிலையை அடைந்த உடனே அல்லாஹ் இப்ப சொன்னா உங்களுக்கு குழந்தை பிறக்க போகிறது அப்படின்னு. அப்போ மனிதனுடைய புத்தி என்ன தெரியுமா, மனிதனுடைய செயல் என்ன தெரியுமா? என்ன அல்லா விளையாடுறிய என்கிட்ட, எங்கிட்ட போய் கது பலகத்து மினல் கிபரி இத்தியா, நானும் வயதை அடைந்து போயிட்டேன், என்னுடைய மனைவியும் அந்த ஏஜை தாண்டி எல்லாம் வந்தாச்சு, இதுக்கப்புறம் எனக்கு குழந்தை பிறக்குமா? அண்ணா யகூலி குலாமுன், அல்லாஹ் சொல்லிட்டான், வாயே பேசக்கூடாது, உனக்கு வந்து குழந்தை பிறக்கும். இவ்வளவு நாள் கேட்டல, இவ்வளவு நாள் கேட்டதுக்கு அப்புறம் அப்ப குழந்தையை கொண்டு நற்செய்தி சொல்லப்பட்டாச்சுன்னா அல்லாஹ் சொல்றான், குழந்தை கொண்டு நற்செய்தி உண்டு. நீங்க வந்து பிறந்ததுக்கு அப்புறம் இன்னும் வந்து பல பேரை சேர்ந்து ஒரு பேரை தேடி பிடிக்கலாம் வேண்டாம், இந்த குழந்தைக்கு நானே பேரை வச்சு அனுப்பிடுன்னு அல்லாஹ் சொல்றான். பஷிருக்க பி குலாமி இஸ்முஹு யஹ்யா லம் நஜ்அல் லஹு மின் கப்லு சமியா. இதற்கு முன்பாக யாருக்கும் இந்த மாதிரி யஹ்யா அப்படிங்கிற பேரை நம்ம வைக்கல. ஆனா உங்களுடைய குழந்தைக்கு நீங்க ரொம்ப நாள் கழிச்சு உங்களுக்கு குழந்தை பிறந்ததுனால நீங்க அதுக்காக வேண்டி பேரை தேடி பிடிச்சி செலக்ட் பண்ண வேண்டாம், நாமே உங்களுக்கு பேரை வச்சுட்டோம். இந்த குழந்தை பிறக்கக்கூடிய வேண்டி சில நேரம் என்ன செய்வாங்கன்னா, அதுல குழந்தை பிறப்பு கொஞ்சம் அடியா இருக்குது, 10 ஆண் பேரும் 10 பெண் பேரும் எழுதிட்டாங்க அப்படின்னு கேட்டுருவாங்க. நம்ம கஷ்டப்பட்டு அங்கங்க தேடி பிடிச்சி ஒரு 10 ஆண் பிள்ளையும் 10 பேரை எழுதிச்சாச்சுன்னா கடைசியில அவங்க நம்ம கொடுத்ததுக்கு சம்பந்தம் இல்லாம ஒரு பேரை வச்சிருப்பாங்க. எனக்கு அந்த பேரு பிடிக்கலங்க, அது பழைய காலத்து பேருன்னு சொல்றாங்க, அது நல்லாவே இல்லைங்க. சரி, வலிமார்களுடைய பேரு, வலிமார்கள்லாம் இப்ப யாருங்க ஏற்றுக்கிறாங்க? செய்தலி பாத்திமாலாம் அந்த பழைய காலத்து பேரா இருக்குது. காதல் மீரம்மா, காதல் பாத்து, அந்த பாத்துலாம் அதெல்லாம் பழைய காலத்து பெயர்கள். வேற கஷ்டம் வைங்க, சிசிலி பிசிலி திசிலி இதெல்லாம் கேட்ட எங்க இருந்து இந்த பேரை எடுத்தீங்கன்னா நெட்டுல எடுத்தோம் அப்படின்னா, அந்த நெட்டுல எடுத்துட்டு கூட அந்த பேருக்கு அர்த்தம் உங்களுக்கு நிம்மதியா இல்லை. அதுக்கப்புறமா அந்த பேரை நம்மள கொண்டு வந்து அதுல இந்த பேருக்கு நீங்க அர்த்தம் சொல்லுங்க, இந்த பேருக்கு அது கொடுத்தாச்சு, அந்த பேருக்கு வந்து அர்த்தம் வந்து சொல்லியாச்சு. இந்த பேரை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமும் வந்து அவங்களுக்கு பேர் கேட்டாச்சுன்னா அது எங்களுக்கு மனசுல திருப்தியா இல்லை, ஏதோ இந்த புதுசுங்க புதுசு மாதிரி பேரை கேட்குதுங்க, நெட்டை பிடிச்சிட்டு அந்த மாதிரி தான் வேணும் அப்படின்னால வச்சுட்டோம் அப்படின்னு. நீங்க நெட்டை பார்த்து எடுத்ததால அந்த அர்த்தம் அங்கேயே பார்த்துக்கோங்க. குர்ஆன் ஹதீஸ்ல வரக்கூடிய அரபி சொற்களுக்கு வேணும்னா அதுல உள்ள பேரை நம்ம சொல்லித் தரலாம் அப்படின்னு இந்த பேர விஷயத்திலே வருது. அதனால சக்கரியா அலைஹிஸ்ஸலாம் எல்லாம் சொன்னா, நீங்க தேடி பிடிச்சி பேரெல்லாம் வைக்க வேண்டாம், நாமே அந்த குழந்தைக்கு எலியான்னு பேர் வச்சுட்டோம், பேசாம அமைதியா இருக்க வேண்டியதானே. இதுல வேற திருப்பி கேள்வி, எப்படி பிறக்கும், வயசு போயிருச்சு, வீட்டிலேயே வயசு போயிருச்சு அப்படின்னு. அல்லாஹ் சொல்கிறான், நான் வந்து வித்தகன், நான் வந்து ஆற்றல் மிகுந்தவன், நான் எதை வேண்டுமானாலும் செய்வேன், எப்படி வேண்டுமானாலும் செய்வேன், விதவிதமா படைப்பேன், பல ரூபத்துல படைப்பேன், நான் யாரும் என்னை கேட்க முடியாது. ஆனா உங்க விஷயத்துல நீங்க இந்த மாதிரி கட்டத்துல உங்க குழந்தை அப்படிங்கிறத நான் உறுதி பண்ணிட்டேன், அதனால உங்களுக்கு குழந்தை பிறக்கும். அவங்களுக்கு இன்னும் வந்து மனசுல திருப்தி வரல. யாருக்கு? ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் ஒரு நாள் விளையாட்டா கூட இருக்குமோ அப்படின்னு. மனிதனுடைய படைப்பு எல்லாம் எப்படி படைச்சிருக்கோம் அப்படின்னா, மறதி, அதே மாதிரி அவசரம், அப்புறம் சந்தேகம், இவைகளை கொண்டு அல்லாஹ் தஆலா படைத்திருக்கிறான்.
ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய படைப்பு எப்படியோ அப்படித்தான் நாம. அவ்வலுன் நாசி அக்லன் நாசி, மனிதர்களிலே முந்தியவர், மறதியிலும் முந்தியவர். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மனிதர்களை முதல்ல படைச்சான். ஆனா அவங்கள மறதியும் இருந்துச்சு. சொர்க்கத்துல இந்த மரத்தின் பக்கம் மட்டும் போகாதீங்கன்னு சொன்னான். ஆனா அதை மறந்து போனதுனால இன்னைக்கு நம்ம துனியால வந்து இருக்கிறோம். அப்ப மறதி, அதே மாதிரி அவசரம், அதையும் இன்னைக்கு குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான். அவசரம், மறதி, சந்தேகம், இது வந்து நல்லா இருப்பா கொடுக்குற நேரத்துல அது எப்படி வந்திருக்கும் அப்படிங்கிற சந்தேகம் வரும். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாமுக்கு இப்படிப்பட்ட சந்தேகம் வந்து வந்தா, இவரை விட்டுக்கிட்டே இருந்தா இவர் இப்படி பேசிக்கிட்டே இருப்பார். அதனால ஜக்கரியாவே, நீங்க குழந்தை இன்னும் ஒரு 3 நாள்ல குழந்தை பிறக்கும், சலாசத்த லயாலின் சவியா. அப்ப அது வரைக்கும் நான் என்ன சொல்லணும்? இந்த மக்கள்லாம் கேட்பாங்கல்ல, மக்களுக்கெல்லாம் ஒண்ணுமே சொல்ல வேண்டாம். உங்க மெஹராபில போய் உட்கார்ந்துட்டு நோம்ப வச்சுக்கிட்டு அமைதியா இருந்தா போதும். யாராலும் வந்து கேட்டாச்சுன்னா இப்படி இந்த சைக்கிளையிலே ஊமை மாதிரி ஆயிருங்க அப்படின்னு அல்லாஹ் சொன்னா ஊமையாவே அல்லாஹ் ஆக்கிட்டான். 3 நாளைக்கு ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் பேசவே முடியாது. மெஹராபில் உட்கார்ந்து அல்லாஹ் தஸ்பீஹ் தொழுதுட்டு நோன்பு வச்சுட்டு துஆ செஞ்சுட்டு இப்படிப்பட்ட ஒரு கட்டத்துல அல்லாஹ் தஆலா ஒரு குழந்தையை உருவாக்கி தருகிறான் என்று சொல்கிறானே, அந்த குழந்தையும் அல்லாஹ் சொல்கிறான், அவர் நபியா தான் பிறப்பார். அவருக்கு என்ன செய்வார்? ஏடுகளை கொடுக்கும். ஈசா அலைஹிஸ்ஸலாமுக்கு வேதத்தை அல்லாஹ் கொடுத்தான். ஆனா இவர் நபி, இவருக்கு சின்ன ஏடுகளை நாம் கொடுப்போம். யஹ்யா என்று இருப்பார். அவர் உலகிலே எந்த இடத்துல இருந்துட்டு போனாலும் அந்த இடம் பரக்கத்து பெற்றதாகவே இருக்கும். அதனால யஹ்யா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை எங்கேயாவது அவங்க காலத்துல வாழ்ந்தாச்சுன்னா அவர் கூட்டு போய் இங்க வாங்கம்மா, கொஞ்ச நேரம் உட்கார்ந்துட்டு போங்க. அந்த இடம் உட்கார்ந்துட்டு போனா பரக்கத்து பொருந்திதான் ஆயிரும். ஹவுசா இன்னைக்கு நம்ம ஓதணும், அந்த வசனங்களை கூட இன்னைக்கு ஓதி இருக்கோம். அப்ப அந்த மாதிரி வந்த நேரத்துல அவங்க அமைதியா இருந்தாங்க. நோன்பு வைக்கணும் 3 நாளைக்கு, மெஹராபிலே உட்கார்ந்து தொழுதுட்டு தஸ்பீஹ் செய்து ஓதி இருந்தால போதும், உங்களுக்கு நாம நற்செய்தி சொல்லிட்டோம். அதே மாதிரி யஹ்யா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை வயது தாண்டிய கட்டத்திலே அல்லாஹ் தஆலா அவங்களுக்கு வெளிப்படுத்தி கொடுத்தார். அப்ப அவர்கள் எல்லாம் இந்த பூமியில வந்து அல்லாஹ்வுடைய உத்தரவை கிணங்க நபிமாருடைய வேலைகளை எல்லாம் சிறப்பான முறையில செய்து முடிச்சு, அதுல நபிமார்கள்ல ரெண்டே ரெண்டு பேருக்கு தான் திருமணம் ஆகல, ரெண்டு பேருக்கு தான் திருமணம் ஆகல. அந்த ரெண்டு பேர்களும் மூணாவது வானத்துல இருப்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேராஜ் வேளையில போயிட்டு பார்த்துருந்தாங்க. அது யாருன்னா ஈசா அலைஹிஸ்ஸலாமும் யஹ்யா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள். அப்ப அவங்க ரெண்டு பேர்களுமே அந்த வானத்தில் தான் இருக்கிறார்கள். இதுல கடைசியாக திரும்பக்கூடியவர் யாருன்னா ஹஜ்ரத் நபி ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மாத்திரம் இந்த பூமிக்கு வர இருக்கிறாங்க. இங்கு வந்து முறை பிரகாரம் அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு திருமணத்தை நடத்தி வைத்து இந்த உலகிலே பல குழந்தைகளை அவர்கள் ஈன்று புனிதமிகு இஸ்லாத்தின் பக்கம் அவர்கள் ஆணித்தரமான செய்திகளை திறந்து பிறகு வஃபாத்தாகி அதற்கு பிறகு இப்பொழுது காலியாக இருக்கிறது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடக்க ஸ்தலத்துக்கு பக்கத்துல ரவுலா ஷரீஃப்ல ஒரு இடம், அதுலதான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் வந்து என்ன செய்வாங்கன்னா அடக்கப்படுவார்கள் அப்படின்னு ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸ்கள் எல்லாம் அது வருது. இன்னைக்கு சொல்லப்பட்ட இந்த விஷயங்கள் எல்லாம் ரொம்ப நாளா ஒரு விஷயம் அல்லாஹ்ட்ட கிடைக்கல அப்படிங்கிறதுக்காண்டி அலட்சியமா நம்ம இருக்கக்கூடாது. அதை மீண்டும் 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 கேட்டுக்கொண்டே இருக்கணும். அதற்கு உதாரணம் யஹ்யா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம், அது மாதிரி ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்களும் ஒரு துவாவை செஞ்சாங்க. அதே மாதிரி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமும் ஒரு துவாவை செஞ்சாங்க. நீண்ட நாட்களாக குழந்தையை கேட்டுக்கொண்டு இருக்கக்கூடியவர்கள் இந்த துவாவை கேட்கும் பட்சத்துல அல்லாஹ் தஆலா இதை அவங்களுக்கு கொடுக்கிறான். குழந்தை கேட்டது வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்டான், ரப்பி ஹப்லி வஅல்ஹிக்னி பிஸ்ஸாலிஹீன், ரப்பி ஹப்லி ஹுக்மன் வஅல்ஹிக்னி பிஸ்ஸாலிஹீன். அதே மாதிரி ரப்பி ஹப்லி, ஒரு சாலிஹான குழந்தை எனக்கு கொடுப்பாயாக என்று இன்னொரு இடத்துல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறான். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, ரப்பி லா ததர்னி ஃபர்தன் வ அன்த கைருல் வாரிஸீன். யா அல்லாஹ், என்னை சந்ததி இல்லாதவனாக இந்த பூமியிலே ஆக்கி விடாதே. ரப்பி லா ததர்னி ஃபர்தன் வ அன்த கைருல் வாரிஸீன். வாரிசுகளை உருவாக்கக்கூடியவனே நீர்தான், வராசத்துகள் வாரிசுகளை உருவாக்கி தரக்கூடியவன் நீர்தான். ஆகையினால உன்னுடைய புறத்திலிருந்து ரப்பனா ஹப்லனா மின் லதுன்க அப்படி வருது. அப்ப உன்னுடைய புறத்தில இருந்து ஒரு வாரிசை எனக்கு தான் அப்படின்னு சொல்லி திருமணமான நாளிலிருந்து வயோதிகத்தை தாண்டி போன நிலை வரைக்கும் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் இந்த துவாவை கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அதனுடைய பலன் தான் ஹஜ்ரத்னா நபி யஹ்யா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமை அவர்கள் அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு தந்து அந்த துவாவை நிறைவேற்றி எல்லா ஆற்றலும் என் கையில் தான் இருக்கிறது. ஆகவே குழந்தைகளை உருவாக்குவது, குழந்தைகளை இல்லாமல் ஆக்குவது, அவர்களை கொடுத்து எடுத்துக் கொள்வது, குழந்தையை கொடுத்த உடனேயே உடனே எடுத்துக் கொள்வது, அந்த மாதிரி இருக்குது. எல்லாத்தையும் நான் செய்து முடிப்பேன். ஆனால் நான் சொல்றதெல்லாம் நீங்க பார்த்து பொறுமையாக இருந்து துவா செய்யணும், அது உங்களுக்கு கிடைக்கும் என்ற நல்ல செய்திகள், மனிதர்கள் எதிர்பார்க்கக்கூடிய இந்த மாதிரி செய்திகள் எல்லாம் இன்றைக்கு ஓதிய மரியம் அத்தியாயத்துல தாஹா, இது மாதிரி நிறைய விஷயங்கள் இன்னைக்கு ஓதப்பட்டு சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் தஆலா இந்த ஓதப்பட்ட அத்தியாயங்களில் என்ன நல்லது சொல்லப்பட்டிருக்கிறதோ அவைகளில் எதை நாம் எடுத்து செயல்படுத்த முடியுமோ அவைகளை செயல்படுத்தக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தல் புரிவானாக. எதை விட்டு அல்லாஹ் தஆலா தவிர்த்திருக்க சொல்லியிருக்கிறானோ நாம் அதை பக்கமே நினைத்து கூட பார்க்காத அளவுக்கு அந்த தீயவைகளை விட்டு அல்லாஹ் நம்மையும் நம் சந்ததிகளையும் பாதுகாப்பானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹ்.